வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அச்சுனா இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி என்னென்னால் உங்களுக்கு தெரியும் இந்த ரத்து இர என்கின்ற ஒரு ப்ரோக்ராம் உண்டு சிங்கள ப்ரோக்ராம் உண்டு சுவர்ண வாகினி டிவியினுடைய சிங்கள ப்ரோக்ராம் உண்டு அந்த சிங்கள ப்ரோக்ராம் ஒன்றினுடைய சில சில விடயங்கள் என்னை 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 வந்து லொக் பண்ணுவதற்காக கேட்கப்பட்ட விடயங்கள் அது சிங்களத்தில் இருக்கிறதால அந்த இன்டர்வியூ வந்து நான் உங்களுக்கு அதிட்ட கொமெண்ட் வாச்சுக்காட்டேன் கிட்டத்தட்ட அஞ்சூறு இன்டர்வியூக்கு மேலே அந்த கொமெண்ட் எவ்வளவு பொது அதாவது சிங்கள மக்கள் என்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்ற ஒரு விளக்கமான ஒரு கொமெண்ட் உண்டு கிட்டத்தட்ட அஞ்சூரில் ஒரு மூன்று நான்கு தமிழ் கொமெண்ட்டை விட மிச்சம் விட அர்ச்சுனா எங்கோடய எம்பி உங்களோட எம்பி இல்லை என்று சொல்லி சிங்கள மக்கள் அடிபடுற அளவுக்கு அவர்களுடைய மனசில் படக்கூடிய மாதிரி நாங்கள் பட்ட கஷ்டங்களை சொல்லி அந்த இன்டர்வியூ நடந்தது ஸோ ஆகவே அந்த கேட்கப்பட்ட விடயங்களை ஒரு ஐந்து ஆறு சீரீஸாக தமிழாக்கம் செய்து ஒரு பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷமாகவோ அல்லது ஒரு பத்து சீரிஸாக போடுவோம் என்று டிசைட் பண்ணியிருக்கிறேன் ஸோ நான் இந்த போடுகின்ற இந்த ஒவ்வொரு வீடியோக்களையும் சற்று உன்னித்து அவதானியமாக பாருங்கள் என்ன கேட்கிறார்கள் என்பதையும் அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்கிறேன் என்பதை கூட நான் போடுகிறேன் ஒவ்வொரு வீடியோவை பார்ப்போம் முதலாவது வீடியோ ரெண்டாவது வீடியோ மூன்றாவது வீடியோன்னு சொல்லி வால்யூம் ஒன் எபிசோட் ஒன் டூ த்ரீ என்று போடுகிறேன் அதில் என்ன கேட்டிருக்கிறார்கள் என்ன என்பதை பார்ப்போம் ஒவ்வொரு வீடியோவாக போவோம் යිබෝන් සුබ සන්දාවක් කාලන දේශපාලන සංවාදය පරාතුව. අතුවිර කාලන දේශපාලන සංවාදයට අද සහභාගි වෙන්නේ කෞුද කියලා ඔබ දැන්ටමත් දැන්නවා ඇතමයි පාර්ලිමින්තුමන්ත්‍රී ෛද්‍ය රාමනාදන් අර්චුනා මැතිතුමා. එතුමා අපි අඳුනගන්නේ පාර්ිමේන්තුව තුළින් ඉරකලින් අප එතුම දැකලත් නෑ ඇතුමගෙන අහලත් නෑ නමුත් එතුමා පාණමේන්තුව තුළ කළ සමහර විවාධාත්නක කතා නිසා. එතුමා සමාජය තුල ජනපය පුද්ගලෙක් බඩපත්තු වනා නිසා ඇතුමට ආරාධනා කළ රතුවර කාල් දේශපාලන සංවාදයට අපි ඔබතුමා වලක්කම කියලා පිළිගන්න ඔබතුමාට මුලින් අපි සමාවිල්ලනා ද්‍රවිල භාසාාවේ සාකච්ඡාවගෙනයට නොහැකිවීම සම්බන්ධයෙන් මැතිතුමනි ඇත්තරම අපි ඔබතුමා අොඳරගන්නේ පර්ලිමේන්තුවට බොතුමාගේ සම්පා්යත් එක්ක. එනිස අපි ලෑස්තිකතත් පුංචි වීඩියෝවක්. තුම පාලමේන්තු තුළ හැසරු කාරය පිරිිබඳ අපි ප්‍රේශයක් ඉදර රම්මයක් කිතර ප විව නරම ලයි. පත්‍රිවරන්ගේ දේෂ්ටත්ත අනුවසුන් වන්නර නොතිබූ බැවි ඒ දන මං්‍රිවරුන් ඕනෑම අසුන සුන් ගැීමට අවස්ථාව සල්සාද තිබූ අර යාපර ස්ට්‍රික් ද මත්‍රී වද්‍ය ර්ශනා ාමනාතන් මැත් සැබේ අසුන් ගත්තේ විපක්ෂ නායකරයාට පිරිනම අසුනේ ට ග පඩන කොළුවන්නේ. క ా. ො හ බතු ග ක් ගේ න් ර ස ක් රන්න ැරි බතු . පශ් හ ැන තු නි ශ න ර් තු මන්ත්‍රී ණ දන් අත් ුණ හතා විසින් ාර්මේන්තු තුළ දී සිදු කරනු බන කිසිදු ්‍රකාශයක් සෞවිය ෂය හා සමාජ මවල සජීවිී විකාශය කිීීම අ . நியோகம் இந்த முதலாவது வீடியோ வந்து நான் இந்த இன்டர்வியூ ஆரம்பிக்கின்ற போது என்னை சங்கடப்படுத்துவதற்காக ஒரு முதலாவது வீடியோ ஒன்றை போட்டியிருக்கிறார்கள் அந்த வீடியோ அவர்கள் போட்டது அவ்வளோத்தையும் இதில் போடுகிறேன் நீங்கள் இதை பார்க்கலாம் இந்த சைட்டில் வந்து அவர்கள் போட்ட வீடியோவை போடுகிறேன் பாருங்கள் மெக்துமென் ஒபுத்துமாவா அப்படி அந்த நாடு மிக வகை ஆந்தோலனாத்மக கதா சகா பிரகாஷ் அந்த ඇත්තටම අපි ඔබතුමා පාර්ලිමේන්තුවෙන් එයා කාට අඳුර ගත්ත ඇත්තටම කවුද ඔබතුමා கௌத අරුචිනා කියලා කියන්නේ இந்த முதலாவது வீடியோவில் என்னோட கேட்கிறது வந்து என்னை ஒரு இன்டர்வியூ ஒன்று போகும்போது சாதாரணமாக நாங்கள் ஒரு இன்டர்வியூ ஒன்றை ஆரம்பிக்கும் போது ஒரு சாஃப்ட் சாஃப்ட் கோனரில் இருந்து ஹார்ட் கோனர் வரைக்கும் தான் போகிறது அதாவது முதலாவது கேட்கின்ற போது இன்டர்வியூவில் சிம்பிளான நல்ல விடயங்களை கேட்டுவிட்டு தான் போகுது இவர்கள் அப்படி இல்லை இந்த ரூபவாக சுவர்ணவாகினி இந்த இன்டர்வியூவில் முதலாவது ஹார்டான விஷயம் தான் எனக்கு அடிக்கிறார்கள் என்னென்றால் அந்த ஒரு சின்ன ஒரு டைம் லைனில் ஒன்றை போனதை பார்த்துருப்பீங்கள் அதாவது என்னென்னா இவர்கள் என்ன கேட்குறது நான் பாரிமெண்ட் போன நாட்களில் நடந்த சில விடியங்கள் முதலாவது அந்த லைவில் நான் கதைக்கும் போது இது சபா எதிர்கட்சித் தலைவருடைய கதிரை என்று சொன்ன அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய தயாசிறியவர்கள் என்னை பைத்திய காரணம் என்று சொன்ன விடியம் அதற்கு பிறகு அங்கே என்னுடைய டைம் கட் அடிபட்ட போது சுஜித் பெரியராவோட அடிபட்டது அதற்கு பிறகு எங்களுடைய இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் சஜிபே பாராளுமன்ற உறுப்பினர் என்னை டிக்டாக் எம்பி என்று சொன்னது அதுக்கு பிறகு எங்களுடைய எண்ணெய் வந்து பலவந்தமாக இந்த பாராளுமன்றத்தில் இருந்து வழியில் ஏற்றுவதற்கு வந்து கதை சபா சபாநாயகர்களுடைய கதிரையில் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு முடிவொன்றை கொண்டு வந்த அந்த வீடியோ அதுக்கு அடுத்தது வந்து எண்ணெய் அதாவது வந்து இந்த இந்த பாராளுமன்றத்தில் வந்து என்னுடைய என்னுடைய கதை என்னுடைய மைக்கை வந்து என்னுடைய விமல் ரத்நாயக்கை என்னை பற்றி போய் சொன்னதால் என்னுடைய மைக்கை ஓஃப் பண்ணது எட்டு நாட்களுக்கு மைக்கை ஓஃப் பண்ணது இப்படியான வீடியோக்களை போட்டு என்னோட கேட்குறார்கள் நீங்கள் யார் எங்களை எங்களுக்கு முன்னமே தெரியாது அவர்களுடைய தெளிவாக சொல்லுகிறார்கள் என்னுடைய இன்ட்ரட்ஷனில் இந்த இன்டர்வியூவில் டாக்டர் ப ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை நாங்கள் வரவேற்கிறோம் எங்களுக்கு இவர் முந்தைய அரசியல் பின்புலம் எதுவும் இல்லாதவர் இவரை யாரென்றே தெரியாது எங்களுக்கு முதல் தடவையாக இவரை கூப்பிட்டு ஒரு இன்டர்வியூ ஒன்று செய்திருக்கிறார்கள் நீங்கள் யார் இவ்வளோத்தையும் காட்டி பாராளுமன்றத்துக்கு வந்து இவ்வளவு பெரிய சண்டையில எல்லாத்தையும் பிடிச்சிருக்கிறீங்களே ஹூ யூ நீங்கள் யார் என்கிற கேள்விதான் அந்த முதலாவது கேள்வி අද கூරිය පදலை පූடுගරனு போது පදலை போட்டு முடிිය අදுடைய விளක්කදී අනුමුළுக்கு තරගරන්න න්ටී. ඇතහෝ ඇත්වනා කියන්නේ. මෙච්චර කාලේ ඩොක්ට විදියට එකෙන මම ඉද්ද නම සයාසුවය උබදුනේ දෙදස් පාහලුවඉන්න දෙදස් පිසි අතර වෙනකම් මනිසොට බෙහැත් දීී හිටපු ටොක්ටගෙනෙක්. එක පාටම පාලිමැන්දුවගන්නලා මන්දැක්කවයි වීඩියෝටික. டோக்ட் மற்ற ஓம ஹெசரண்ட் ஓமனே ஓம එකට ආපු නිසා ஐ திங்க் உண்மையில் என்னென்றால் அவர்கள் என்னை கேட்டது வந்து இந்த இன்டர்வியூவில் தாங்கள் உண்மையாகவே யார் என்பது அதுக்கு நான் உண்மையாக சொல்லியிருக்கேன் நான் சாதாரணமாக ஒரு வைத்தியர் ஒருபோதுமே இந்த அரசியலை செய்ததில்லை ஆனால் முதன் முதலாக பாராளுமன்றத்துக்கு வந்து என்னை பாராளுமன்றத்தில் நடத்திய விதம் அவ்வாறு இருந்தது அதனால் நான் ஒரு வைத்தியர் என்பதை தாண்டி ஒரு ஆக்ரோஷமான முறையிலே என்னால் அவ்வாறு அவர்களோடு பிரச்சனை பட வேண்டியிருந்தது என்னுடைய எழுபத்தேழு நாட்கள் என்னுடைய மைக்கை ஆஃப் பண்ணியிருக்கிறார்கள் அதைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட என்னுடைய மைக்கை வைந்து இவர்கள் தேவையில்லாத காரணங்களுக்காக ஒரு பயங்கரவாதி என்று முத்திரை குத்தி என்னுடைய மைக்கை ஓபன் இருக்கிறார்கள் அதற்காகத்தான் அவ்வாறு சண்டை பிடிக்க வேண்டி வந்தது நான் யாரென்றால் நான் ஒரு சாதாரணமான ஒரு வைத்தியர் அவ்வளவுதான் என்று சொல்லி முடித்திருக்கிறேன் අපේ තාත් ඉද්‍යා නමසිය හැටහැයි ුටබල් පොලස් ෆුටබල් ටම් කැටින් අප පවුල් ඔක්කමහිටේ පොලිසි ඇතුළේ අප අම්මාගේ අයියාගේ ව වගේ එකන පවුල සම්පූර්ණම හිටිය පොලිසි ඩංක පොලසි දහස නොසේඇටයිහොලබද න හැම පැත්‍රමේටිය මම අපේ තාතා කස්ටටම්සක වැඩගරා හැට්ට ඉන්නම් හැට හය වෙනකං මට හැරිම හරුදන්න ැ හටහය ොලිස්පොට ෆුටබල්ලට කැපටිෙන මදන්නවා. ඉරිවසේ අසුතුර්ණ කල්ලු ජූලීන්තමා අපකින ඥාති ඔක්කමටිකය ජේනවල වංගලගේ. එරිවාස්සේ අස්සු නම්මේ තාතා එල්ටටගේ පොලිසිය හැදුව ඒගොල්ලො ඒකට ජොයින්වනාා. ඒදවස්සේ මම උබදනය අසු හයේ මට අයර හදර දෙනෙක්කින්වා අසු තුුණේ මම අසුද අනු අනු අපේ ගෙදරයිඉදන්නම් මම ඩිස්පලේසුනා අනතුන කිල් නොචි ියා අනු හතේ අප වූ මම ස්කෝලශිප්ට අනුවට කටවුටන්න කාේ කෙේ හැත්තැව ගත්තා නිසා Lල් කට ේය එක කල්නචිද. ිපිින් ඇල්ලා ට්‍රික අල්ල මයි පලවිනිය කැම්බසක තෝරච නිසා එඒයි ඊට පසේ අතරනි ඇය ඕෝලවල්ර නිසා ජෙප්නාව. ඉට පසේ දෙදස් පහෙ ඉලවල් කරේ. ජෙදස් පහයේ අපේ කලින්හිටපු ජනාධපජතුමා අපිට පලවිනි සැරී මහිතන්නේ දෝසකත් දුන්නා මට මිටිසින් ජන්්ඩග බැරි වුණ. ඉට පසේ අපේ කැම්බසගේ නඩුව දැම්ම මම දෙදස් අටේ ඕෝගස්ට විසිතුන් වනිදා. ඩෙන්න්ටෙල් කරගර හුරු දෙක් කරකරඉන්න කාලේ නඩුව තිීදක්වට මඩිසි අ පු දැසුක කල පෙරදී. ඩටල් තන් විේ බොඩ ඉ පස දස් පාලුව වෙනකං ජ්න මඩිකල් ෆැකල් ටකන් මගේ හෝසක ර ද දසේ ම ඉන්ටන් ර කල්බෝල් හෝස් පිල්ලෙ ම මගේ පලව ඉන්ටශි එක කළබෝල්ල ඉ පසදස් දහට ගියා ච චේර කියන්න ප්‍රසිද් හස්පිල්ලෙට දෙදස් විසිේකාපෝ පෙරදිනටාව පේර ස් පල්ලෙට ද විසිේ ඩක් ෝට ක් න් ක ේ සිපා ක් ල ක හතර ර න්ග ට . එන්න ඕක සොල්න්න දෙදස් විසි අතර ජනිිෙනනක මගේ කෝසිකක් කර අපව් දෙදස් විසි අතර ජූනි දහතුනබේ සෝස්පිටල්ලර එකම හොස් පෙල් එකට ගිය ඇතනින් වංජාවටිකක් කතා කරලා ල්ියට දා ගවමෙන්ට ඩොකමටික ලියට දෙමගෙන නඩුවත් දාලා ඉඩවසමාව ඉවත් කරලා ඒ ඊට පස ඒ පාරම ජන ඉවත් කරපු සෙකට ගිය ජනාවවිදක ඔක්කොමගේ ඉට පස අපි පාලිමෙන්ද්වා ඇතම පොඩි සමරිය. இதில் என்னுடைய அவராவது அதாவது அவர் கேட்டிருப்பது வந்து என்னுடைய குடும்ப விவரங்களை கேட்டிருக்கிறார் போது நான் சொல்லியிருக்கிறேன் உங்களுடைய தந்தையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு அறுபதாம் ஆண்டுகளில் இருந்து போலீஸிலே இலங்கை போலீஸிலே வேலை செய்திருக்கிறார் எங்களுடைய குடும்பத்திலே அனைவரும் சாதாரணமாக எங்களுடைய அம்மா அப்பாவினுடைய அக்கா அக்காவினுடைய ஹணவன் மற்றது அப் அம்மாவினுடைய தம்பியார் உட்பட அனைவரும் வந்து ஸ்ரீலங்கா போலீஸில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் வரைக்கும் ஆண்டு வரைக்கும் வேலைகிறார் அதில் முக்கியமான விடியம் என்ன என்றால் எங்களுடைய தந்தையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டு போலீஸ் டீம் கட்டினாக இருந்திருக்கிறார் அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆண்டு நாங்கள் அந்த கழுஜூலை கலவரத்துடன் ஜாழ்ப்பாணத்துக்கு இடம் பெயர்ந்தோம் அப்போது அவர் கேட்கிறார் ஸ்ரீலங்கா போலீஸ் ஆண்டு ஆம் என்று சொல்லுகிறேன் அதன் பிறகு என்னுடைய தந்தையார் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டுகளில் இருந்து எங்களுடைய தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்திலே சேர்ந்திருக்கிறார் அதில் எண்பத்தொன்பதாம் ஆண்டு முதன் முதலாக எங்களுடைய தமிழீழ விடுதலை புலிகளின் இயக்கத்தின் காவல்துறைகள் காவல்துறை பகுதி ஆரம்பிக்கப்பட்டது அதிலிருந்து நாங்கள் தொடர்ந்து தொண்ணூற்றி ஆம் ஆண்டு என்னுடைய முதலாவது இடம்பெயர்வது பெரியவளான் இளவாலையில் முதலாவது இடம் பெயர்வு அதன் பிறகு தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு கிளிநொச்சிக்கு போயிருந்தோம் தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டிலிருந்து தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வரைக்கும் நான் கிளிநொச்சியில் படித்திருந்தேன் அதன் பிறகு தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஸ்காலர்ஷிப்பில் தொண்ணூற்றி எட்டு கட் அவுட் இருக்கின்ற நேரங்களிலே நூற்றி எழுபது மார்க்ஸ் எடுத்ததினால் நானும் என்னுடைய மூத்த சகோதரரும் நாலாவது சகோதரரும் கிளிநொச்சியிலிருந்து ஆமி கண்ட்ரோல் ஏரியா ஆமி கட்டுப்பாட்டு பிரதேசத்துக்கு வந்து சேர்ந்திருந்தோம் அதன் பிறகு தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்து ரெண்டாம் ஆண்டு நான் ஓ லெவல் எக்ஸாம் எடுத்திருந்தேன் ரெண்டாயிரத்து அஞ்சாம் ஆண்டு நான் முதன் முதலாக ஏ லெவல் எக்ஸாம் பயோவில் செய்த அப்போது எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் செய்த வேலையினால் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு போடப்பட்ட வழக்குகள் அந்த வழக்குகள் அப்படியே ஆண்டு ஆண்டு போடப்பட்ட வழக்கு நான் அதாவது வந்து பல் மருத்துவ பீடத்தில் இருக்கின்ற போது தந்த வைத்திய பீடு என்று சொல்வார்கள் அதில் இருக்கும்போது அங்கிருந்து நான் மெடிசனுக்கு தெரிவானேன் மெடிசனுக்கு தெரிவாகி ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு என்னுடைய மெடிசின் கோர்ஸ் முடிந்ததன் பின்னர் மறுபடியும் நான் என்னுடைய அடுத்த படிப்பிற்காக மெடிசன் கோர்ஸை முடித்து கொண்டு ரெண்டாயிரத்து பதினோரா பதினாறாம் ஆண்டு கலபோலை வைத்தியசாலைக்கு வந்திருந்தேன் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கலபோவலை வைத்தியசாலையிலேருந்து பதினெட்டு வரைக்கும் நான் என்னுடைய இன்டர்ன்ஷிப் செய்திருந்தேன் அது பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தோறாம் ஆண்டு வரைக்கும் மறுபடியும் ஆதார வைத்தியசாலை சாகச்சேரியிலே குழந்தை பிள்ளைகள் வைத்திய நிம வைத்தியராக வேலை செய்து அதன் பின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தோறாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் வரைக்கும் பேரதினை வைத்தியசாலையிலே எம்ஒ பிளானிங்காக வேலை செய்திருந்தேன் அந்த பகுதிகளில் தொடர்ந்து நான் அட்மினிஸ்ட்ரேஷனில் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறபடியால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நூற்றி இருபத்தைந்து பேர் எடுத்த எக்ஸாமிலே நாலாவது ரேங்காக வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் டைரக்டான எக்ஸாமை பாஸ் பண்ணியிருந்தேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் வரைக்கும் நான் மெடிசின் படித்திருந்தேன் அது பிறகு ஹாஸ்பிட்டல் டிரெக்டராக படித்திருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி என்னுடைய அப்பாயின்மெண்ட் தரப்பட்டது அதன் பிறகு அவர்கள் தரப்பட்ட அந்த அப்பாயின்மெண்ட் காரணமாக ஆதர வைத்தியசாலை சாவச்சேரிக்கு வந்து அங்கே வந்து ஏஎன்இ பில்டிங் வந்து பிழையான விதத்திலே நடத்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் அந்த விடயங்களை ஆராய்கின்ற போது சம்பந்தமான தகவல்களை பொதுமக்களுக்கு முக போட்டதன் மூலம் அரசாங்கத்துடன் பிரச்சனை கொண்டு அப்போது நான் சொல்லுகிறேன் அந்த நிமிடத்திலே என்னோட பிரச்சனை பட்ட ஜனாதிபதியும் இப்போது இல்லை நேரம் எங்களுடைய ஹெல்த் செக்ரட்டரி செயலாளர் கூட அவருடைய வேலையிலிருந்து செலுத்தப்பட்டிருக்கிறார் அதன் பின்னர் நான் பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறேன் இதுதான் நான் பாராளுமன்றம் வந்ததுக்குரிய ஒரு சின்ன உதாரணமாக இருக்கும் என்று என்னுடைய வாழ்க்கை அதாவது இந்த இவ்வளவு காலம் நடந்த என்னுடைய குடும்ப விவரங்களையும் என்னுடைய கல்வி விவரங்களையும் அவருக்கு தெரிவித்திருக்கிறேன்